இன்றைக்கு இருக்கிற உலகத்துல mobile phones, T V screens, computer screens இதெல்லாம் தவிர்க்க முடியாததாய் மாறிவிட்டது. ஆனா இந்த டிஜிட்டல் ஸ்கிரீன்ஸ் எமிட் பண்ற ப்ளூ லைட் கண்களுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லி இப்போ அதை ஃபில்டர் அவுட் பண்றதுக்காக கிளாஸஸ் எல்லாம் வந்துடுச்சு. கிளாஸஸ் உடைய பர்பஸ் அது மட்டும் இல்லை, சிலருக்கு தூரத்துல இருக்கிறது தெரியாது, அதை பார்க்கறதுக்காக கண்ணாடி போடுவாங்க. சிலருக்கு பக்கத்துல வாசிக்கும் பொழுது எழுத்துக்கள் தெரியாது, அதை சரியா வாசிக்கிறதுக்காக கண்ணாடி போடுவாங்க. வாழ்க்கையில பார்வை ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையை எப்படி பார்க்கிறோன்ற பார்வை மிக முக்கியம். வாழ்க்கையில சரியானதை பார்க்க வேண்டும். பாசிட்டிவான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு இருக்க வேண்டும். ஃபில்டர் அவுட் பண்ண வேண்டியதை நாம் ஃபில்டர் பண்ணி தவிர்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில த ஹோலி பைபிள், வேத புத்தகம் எனக்கு ஒரு பெரிய உதவியா இருந்தது. எனக்கு ஒரு சரியான கைடு அண்ட் எதை நான் ஃபில்டர் பண்ணி அவாய்ட் பண்ணணுமோ அதுக்கு ஒரு டிவைன் ஃபில்டரா இந்த பைபிள் இருந்தது. நாம் வாழ்க்கையில உயருவதற்கு நம்முடைய பார்வை மிக அவசியம். I pray you will have the right perspective of life. May God bless you. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். வாழ்க்கைகள் மலரட்டும் ஆண்டவரே, சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.